நினைவேந்தல் நிகழ்வு என்பதை விட வாழ்வின் பொருள் என்ற தலைப்பு தான் அளிக்க வேண்டும். ஏனென்றால் ஐயா ஒரு முறை அவரிடம் வாழ்வின் பொருள் பற்றி கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு மனிதன் தன் வாழ்ந்த காலத்தில் எத்தனை பேரை அவன் நேசிக்கிறார், எத்தனை நேசிக்கின்றான், அதே போல எத்தனை பேரால் நேசிக்கப்படுகிறான் என்பதுதான் வாழ்வின் பொருள் என்றார். நேசிக்கப்படுவது என்பது அன்பு காட்டுவது மட்டுமல்ல, இந்த சமூகத்தின் மீதான அக்கறை, அன்பு என்பதுதான் அதன் பொருளாக அவர் அன்றைக்கு சொன்னார். அதனால் இது நினைவேந்தல், அவரை போற்றுதல் என்பதை தாண்டி அவருடைய வாழ்வின் பொருளை தான் நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அவருடனே இருந்து அவருடைய எழுத்தாக்கங்களை புரிந்து கொண்டு அவருடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு அதை எழுதி தட்டச்சில் வடிவெடுத்து அதை ஒளிப்பதிவு செய்து எல்லாவற்றையும் ஒரு புத்தகங்களாக ஆக்கி தந்த பெருமைக்குரிய அம்மா பிரேமாவதி அவர்களை நினைவேந்தல் உரையாற்ற அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயாவோட நினைவேந்தல் நிகழ்ச்சியில் இவ்வளவு ஆளுமைகளுக்கு மத்தியில் எனக்கு ஒரு பேச வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல. இந்த வாய்ப்பு கூட ஐயாவோட எழுத்துக்களை வாசித்ததால் எனக்கு கிடைச்ச வாய்ப்பாக தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய கணவன் எங்களை திருமணம் முடிஞ்ச மொத மொத நாங்கள் எங்கள் ஐயா வந்து ஐயா வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ எனக்கு ஐயா பற்றி எதுவும் தெரியாது, போயிட்டு வந்துட்டோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு 15 வருஷம் கழித்து நாங்கள் தட்டச்சு நிலையம் வச்சுருக்கிறத கேள்விப்பட்டு மண்மொழி புத்தகத்தை தட்டச்சு செய்வதற்காக குன்றத்தூர் வந்திருந்தாங்க. அதுலேருந்து தான் தொடர்ச்சி ஐயாவோட பழக்கம். அந்த தட்டச்சு செய்ய மண்மொழி இதழ் ஒரு 2-3 இதழ் வெளியில் தட்டச்சு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நான் தான் பண்ணேன். மண்மொழி இதழ் தட்டச்சு பண்ணும்போது எப்படியும் மாதத்துக்கு 3 தடவை வந்துடுவாங்க. குன்றத்தூர்லேயே தங்கி தட்டச்சு பண்ணிவிட்டு பிழை திருத்தம்லாம் போட்டு வடிவமைப்பு முழுக்க அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஐயாவோட நெருக்கமான பழக்கம். ஒரு தந்தையை போல் என்னோட பழகினவர். அவரோட எழுத்துக்களை வந்து அதுக்கப்புறம் தான் நான் அதுக்கு முன்னாடியே என்னுடைய முதல் கணவர் வந்து முத முத அவர் எனக்கு வாசிக்க கொடுத்த புத்தகம் வந்து கடவுள் என்பது என்னதான். ஆனால் 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த வாசிக்கும் போது எனக்கு அதை பற்றி ஒரு பெரிய புரிதல் கிடையாது. ஆனால் அப்புறம் ஐயா என்கிட்ட வந்து டச் பண்ண ஆரம்பித்த பிறகு திரும்ப அந்த புத்தகத்தை படிக்கும்போது வேற ஒரு புரிதல் கிடைச்சிது. மார்க்சியத்தை இவ்வளவு எளிமையாக சொன்ன புத்தகமாக நான் அதை பார்க்குறேன். அது மாதிரியான புத்தகங்கள் வந்து அதுக்கப்புறம் ஐயா வந்து வெறும் சிறுகதைகள் மட்டும் இல்லை, சிறுகதை தாண்டி மொழி, சாதியம், பெண்ணியம், பின்னவீனத்துவம்னு பல தலைப்புகளில் பல துறைகளில் ஒரு ஆய்வு நூல் மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு பெரிய நூலை கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் தட்டச்சு பண்ண அடிப்படையில் அவருடைய எழுத்துக்களுக்கான முதல் வாசகியாக நான் தான் இருந்திருக்கேன்.
அந்த அடிப்படையில் அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அவருமே வந்து எழுதி எழுதி என்கிட்ட கொடுத்துருவார். ஏன்னா அவருடைய கையெழுத்தை புரிந்து தட்டச்சு செய்கிற ஒரே ஆள் நான் தான்ன்றது அவருடைய எண்ணம். நீங்கள் கொடுத்தா என்ன பண்ணி கொடுத்துருவீங்க அப்படின்ற மாதிரி முழுசாக நம்பிக்கையை வச்சு திருத்தம் கூட பார்க்காத அளவுக்கு நீங்களே போட்டு கொடுத்துருங்க அப்படின்ற அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாரு. கடைசியாக அவருடைய தன் வரலாறு பண்ணும்போது நிறைய விஷயங்களை எழுத முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுனாங்க. அப்படி எழுத முடியாத போது சரி நீங்கள் வாய்ஸாக நீங்கள் அனுப்புங்க ஐயா, நாங்கள் அதை எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்காக வாய்ஸ் ரெக்கார்டில் கடைசியாக ஒரு 4-5 கட்டுரைகள் பதிவு பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அதையும் நாங்கள் கட்டுரையாக மாற்றி அந்த புத்தகத்தில் வந்திருக்கு. ஆனால் அவர் கடைசியாக வருத்தப்பட்ட விஷயம்னா எழுத முடியல, சரி வாய்ஸாவது பண்ணலான்னா அது ஒரு 4 கட்டுரை தான் அவரால் சொல்ல முடிஞ்சது. இப்போ என்னால் பேசவும் முடியல அப்படின்றது ரொம்ப வருத்தத்தோடு சொன்னது வந்து இன்னும் மனசில் அப்படியே நின்றுட்டு இருக்கு. என்னால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் அதை எப்படி என்னால் சொல்ல முடியும்னு தெரியல, அது வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல அப்படின்னா. ஏன்னா தன் வரலாறு புத்தகத்தில் வந்து இன்னும் முழுசாக அது முழு புத்தகம் இல்லை, அது அதோட பாதி வாழ்க்கை தான் சொல்லியிருக்கு, இன்னும் பாதி இருக்குது. ரெண்டாவது பகுதியாக போடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது கடைசியாக அவருக்கு என்ன தோணுச்சோ, இல்லை எழுதுன வரைக்கும் போட்டுருவோம், வாய்ப்பு இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம மீதியை தொடரலாம் அப்படின்னு போட்டார். அந்த வாய்ப்பு இல்லாமலே போயிடுச்சு. அதனால் தன் வரலாறுல இன்னும் பதியப்படாத செய்திகள் நிறைய இருக்குது. அதை வாய்ப்புள்ளவங்க மற்றவங்க யாராவது தெரிஞ்சால் இனிமேல் அதை தேடி தொகுத்து நம்ம அந்த நிறைவு செய்யலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. சிறுகதைகள், ஐயாவோட சிறுகதைகளை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் எந்த சிறுகதை படித்தாலும் எனக்கு வந்து ஐயாவோட கதையில் இல்லாத ஏதோ நான் மிஸ்ஸிங் அப்படின்றது தோணிக்கிட்டே இருக்குது. ஐயா கதையை மாதிரி தான் முழுசாக இருக்குது, மற்ற எல்லாத்துலையும் ஏதோ ஒரு மிஸ்ஸிங் இருக்குன்ற மாதிரி ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு சிறுகதையில் ஒரு நுட்பம், அழகு, எழில் எல்லாமே இருக்கும். பெண் சம்பந்தமான கதைகள் தான் நிறைய எழுதியிருப்பாங்க. அதில் புனிதம், கற்பு அப்படின்ற விஷயங்களெல்லாம் போட்டு உடச்சி யதார்த்தத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அவர் கடைசியாக ஒரு 6 மாதமாக அவரை நான் போய் பார்க்க முடியல, எங்கள் வீட்டில் வீட்டு சூழல் காரணமாக. அதுக்கு முன்னாடி போய் பார்க்கும்போது அவருடைய எல்லா படைப்புகளும் என்கிட்ட ஒரு காப்பி கொடுத்துட்டு இதில் நீங்கள் வச்சுக்கணும், என்னோடய எழுத்துக்கள் பின்னாடி ஏதாவது பதிப்புக்கு ஏதாவது கொடுக்கணும், இல்லை திருத்தம் செய்யணும், மாற்றம் செய்யணும் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு முழு உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதான் 4 பேருக்கு சொல்லியிருக்காரு. அந்த 4ல் நானும் ஒருத்தி அப்படின்னும் போது அது எனக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமா நான் இங்கே பதிவு செய்கிறேன். அவர் காலம் கடந்தும் எழுத்துக்கள் வழியே நம்மோடு வாழ்ந்து கொண்டே தான் இருப்பார். நன்றி.